அன்பிற்கினிய நண்பர்களே, அடுத்த சில அரசியல் நகர்வுகள் என்கிற தலைப்பில் என் மனதில் அலையடிக்கிற எண்ணங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இது நடக்கும் அல்லது இப்படித்தான் நடக்கும் என்று என்னாலும் உறுதியாய் கணிக்க இயலவில்லை. ஆனாலும் கூட இந்த வினாக்கள் திரும்ப திரும்ப எனக்குள் எழுந்து அலைமோதுகிற காரணத்தால் அவைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்கிற என்னுடைய ஆவலே இந்த பதிவு. இந்திய அரசியலை பற்றியல்ல, தமிழக அரசியலை மட்டுமே இது குறிக்கிறது. தமிழ்நாட்டில் அடுத்த சில மாதங்கள் மிக முக்கியமானவை என்று நான் அரசியல் ரீதியாக உளமாற கருதுகிறேன். இப்படி நடக்க வேண்டும் என்று நான் இறைவனை வேண்டிக் கொள்ளவும் இல்லை, நடக்காதா என்று நான் ஏங்கவும் இல்லை. இப்படியெல்லாம் நடக்கும் அல்லது நடந்துவிடும் என்று நான் நம்புகிறேன். அவைகளை உங்கள் முன்னால் உங்கள் பார்வைக்கு வைக்கிறேன். முடிந்தால் ரசியுங்கள். ஏற்றுக்கொண்டாலும் இல்லாவிட்டாலும் என் கருத்துக்கள் என் கருத்துக்கள் அது எனக்கு சொந்தமானவையாக தொடர்ந்து இருக்கத்தான் செய்யும். தமிழ்நாட்டு அரசியலில் பாரதிய ஜனதா கட்சி தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக வளர்ந்துவிட்டது என்பதை நாம் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் பாரதிய ஜனதா கட்சி ஒரு மதம் சார்ந்த கட்சி என்று எண்ணுகிறவர்களாக இருந்தாலும், மன்னியுங்கள், அது உண்மையாக இருந்தாலும், அவர்கள் திராவிட முன்னேற்றக் கழகம் ஆரம்பிக்கப்பட்ட போது எப்போது பிராமண எதிர்ப்பு எதிர்ப்பு என்ற அடிப்படையில் அந்த கட்சி தொடங்கப்பட்டு குறைந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் ஆரம்பிக்கப்பட்டு அறுபத்தி ரெண்டு அறுபத்தேழு வரை அதுதான் பிராமண எதிர்ப்பு என்பதுதான் அவருடைய அல்லது கடவுள் மறுப்பு அடிப்படை இரண்டு பார்வைகளாக இருந்தன.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சிக்கு வந்தது அவர்கள் கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டு அல்ல, சரியான அரசியல் புரிதல் இல்லாத திரு பக்தவச்சலம் ஒரு உணவு பஞ்சம் ஏற்பட்டதை சரியாக கையாள தெரியாத, சமாளிக்க தெரியாத அவருடைய தவறு. அவர் நல்ல உள்ளத்தோடு பேசிய பேச்சுக்கள் தவறேதும் இல்லாமல் அவர் பேசிய பேச்சுக்கள் மிக மிக தவறாக புரிந்து கொள்ளப்பட்டன. மக்களுக்கு திரும்ப திரும்ப எடுத்துச் சொல்லி அவர்கள் மனதில் பதிய வைக்கப்பட்டன. அதில் ஒன்று குறிப்பாக எலிக்கறி நல்ல உணவு என்பது. எப்படி முதறிஞர் ராஜாஜி அவர்கள் அவரவர் குலக்கல்வியை அவரவர் பரு தொடர்ந்து கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னது தவறான நோக்கத்தில் மக்கள் மனதில் பதிய வைக்கப்பட்டு அவர் பிராமண ஆதரவாளர், ஒரு குயவன் குயவனாகவே இருக்க வேண்டும், பறையடிக்கிறவன் பறையடிக்கிறவனாகவே தொடர வேண்டும், துணி நெய்கிறவன் அப்படியே வாழ்ந்துவிட வாழ்க்கையை முடித்து கொள்ள வேண்டும், இதைத்தான் ராஜாஜி சொல்லுகிறார் என்று ஒரு தவறான அர்த்தம் கற்பிக்கப்பட்டதோ அதை முட்டாள் தமிழர்கள் எப்படி ஏற்றுக்கொண்டு ராஜாஜியை புறக்கணித்தார்களோ அதை போலத்தான் அறுபத்தி ஏழில் திமுக வென்றதற்கு காரணம் திமுகவினுடைய கொள்கைகளோ அரசியல் சித்தாந்தங்களோ அல்ல. வேறு வழியில்லாத காரணத்தால் ஒரு மாற்று அரசாங்கத்தை தேர்ந்தெடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு கட்டாயத்தில் இருந்த கட்டாயத்துக்கு ஆட்பட்டிருந்த தமிழக மக்கள் அவர்கள் வாக்களிக்க முடிந்தது திமுகவிற்கு மட்டும்தான். நண்பர்களே, இந்த பின்னணியில்தான் அடுத்த சில மாதங்களில் நடக்க இருக்கிற அரசியல் அசைவுகள், மூமெண்ட்ஸ் மிக முக்கியமானதாக நான் கருதுகிறேன். பிஜேபி நான் முன்பே குறிப்பிட்டது போல் தவிர்க்க முடியாத சக்தியாக தமிழ்நாட்டில் வலம் வந்து கொண்டிருக்கிறது. ஒருவேளை திரு அண்ணாமலை அவர்கள் கோயம்புத்தூரில் பாராளுமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு மத்திய அமைச்சரவையில் இடம்பெற்றாலும் தமிழ்நாட்டிலிருந்து புலம்பெயன்றாலும் கொஞ்சம் அடுத்து வருகிற தலைவர் இதை சமாளிக்க முடியாமல் தடுமாறினாலும் பிஜேபி இனி அந்த கட்சியை தமிழ்நாட்டில் ஒழிக்க முடியும், ஓரங்கட்ட முடியும், அது இரலவன்ட் என்று சொல்ல முடியும் என்று நான் இன்றைய தேதியில் கருதவில்லை. ஒரு அரசியல் என்பது அப்படித்தான் இருக்கும். நான் நாம் எதிர்பார்க்கிற எல்லாம் நடந்து விடுமானால் அது மனித வாழ்க்கையும் அல்ல, அரசியலும் அல்ல. இந்த பின்னணியில் நான் சுட்டிக்காட்டுகிற சில விஷயங்களை நீங்கள் தயவு செய்து சிந்தித்து பார்க்க வேண்டும் என்று இரு கரம் கூப்பி உங்களை கேட்டுக்கொள்கிறேன். எனக்கு எந்த விதமான தனிப்பட்ட மோட்டிவ்ஸ், நோக்கங்கள், உள்நோக்கங்கள், ஏமாற்று வித்தைகள் இதை உங்களிடம் பகிர்ந்து கொள்வதிலே இல்லை என்பதை தயகூது தயகூர்ந்து உணர்ந்து கொள்ளுங்கள். நான் ஒரு அரசியல் பார்வையாளனாக தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய நகர்வுகளை, அடுத்து வருகிற சில நகர்வுகளை என் மனக்கண்ணால் பார்க்கிற போது அதை உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும். ஒரு அரசியல் பார்வையாளனாக. இல்லாவிட்டால் நான் மட்டுமே பார்த்து கொள்வது என்பது நான் அரசியல் பார்வையாளன் அல்ல, அரசியல் குருடன் என்று என்னை காண்பித்து கொடுத்துவிடும் என்பதனால் பகிர்ந்து கொள்கிறேன். ஒரு மூன்று நான்கு விஷயங்கள் மிக முக்கியமானவை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை அடுத்த சட்டமன்ற தேர்தல் தள்ளிப்போகும் என்று நான் கருதவில்லை. திராவிட முன்னேற்றக் கழகம் இருபத்தி ஆறு தேர்தல் வருகிற வரை ஆட்சியில் இருக்கும் என்று நான் கருதவில்லை. நான் திரும்ப திரும்ப வலியுறுத்துவது போல முரசொலி பத்திரிகையை மட்டுமே வைத்துக்கொண்டு பிரச்சார பீரங்கியாக அவர்கள் கட்சியை நடத்திவிட இயலாது. கட்சியினுடைய தலைமைக்கு சுயமாக சிந்திக்கிற தெளிவு இல்லை. கூட இருக்கிற அதிகாரிகள், அமைச்சர்கள், அறிவாளிகள் இருந்தாலும் கூட அவர்களெல்லாம் மக்களை எது மகிழ்விக்கும் என்று முதலமைச்சருக்கு வழிகாண்பிப்பதற்கு பதிலாக முதலமைச்சரை எது குஷிப்படுத்தும் என்கிற அளவிலேயே கருத்துக்களை சொல்லுகிறார், சொல்லிக் கொடுக்கிறார்கள், சொல்லுகிறார்கள், தொடர்ந்து அவர் கவனத்துக்கு கொண்டு வருகிறார்கள். பாவம் ஸ்டாலின் மகிழ்ந்து போகிறார். வேற என்ன நான் சொல்ல? இந்த பின்னணியில் இரண்டு மூன்று அமைச்சர்கள், நான் அடிக்கடி குறிப்பிட்டிருக்கிறேன், பெயர்கள் தேவையில்லை, திரு துரைமுருகன் கைது செய்யப்பட்டு சிறைக்கு அனுப்பக்கூடிய நிலை உண்டாகும் மிக விரைவில். ஜூன் நாலுக்கு பிறகு பலவித மாற்றங்கள் உருவாகும். அப்படி ஏற்படுமானால் ஆட்சி தானாகவே தமிழ்நாட்டில் ஸ்டாலின் தலைமையில் இருக்கிற ஆட்சி கவிழ்ந்துவிடும். ஸ்டாலின் குடும்பத்தை சார்ந்த ஒன்றிரண்டு நபர்கள் பாதிப்புக்கு உள்ளானால், நான் வேறு கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்த விரும்பவில்லை, அது அதிசயமோ ஆச்சரியமோ ஏற்படுத்தாது. மத்திய அரசு தமிழ்நாட்டில் ஏற்படுகிற அரசியல் நகர்வுகளை மிக உன்னிப்பாக, மன்னியுங்கள், ஒரு கண்கொத்தி பாம்பாக கவனித்து வருகிறவர்கள் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் மிக முக்கியம். அவர்கள் ஒருவேளை ஆட்சி நாளையே கவிழ்ந்து விட்டாலும் ஒரு ஆறு மாத காலம், ஒரு வருட காலம் சட்டத்தில் அடுத்த தேர்தலை தள்ளி போடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஒரே நாடு ஒரே தேர்தல் உடனடியாக வரும் என்று நான் நம்பவில்லை. அநேகமாக வராது என்றே நான் கருதுகிறேன். ஏனென்றால் ஒருவேளை பாராளுமன்றத்திலே மிக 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 பெரிய பெரும்பான்மையான எம்பிக்களை பெற்று மோடி அதை பாஸ் செய்து விட்டாலும் அது இன்றைக்கு இருக்கிற தாய் சட்டமான மதர் லா ஆகிய அரசியலமைப்பில் பல அடிப்படை மாற்றங்களை உருவாக்கும் என்பதனால் உச்சநீதிமன்றம் ஸ்டே கொடுத்துவிடும்.
திரு மோடி அவர்கள் வெகுபல ஆண்டுக்கு ஏன் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஐந்து ஆண்டுகளுக்கு அவர் தொடர்ந்து பதவியில் இருக்க மாட்டார் என்று நான் கருதுகிறேன். காரணங்கள் இப்போது இந்த தலைப்பில் தேவையும் இல்லை. இந்த பின்னணியில் பார்க்கிற போது நான் அது வாய்ப்பில்லை. எனவே ஆட்சி தமிழ்நாட்டில் கவிழ்ந்தாலும் ஒரு ஆறு மாத காலம் பனிரெண்டு மாத காலம் தேர்தலை தள்ளி வைக்க இயலும். என் புரிதல் சரியாக இருக்குமானால் அவர்கள் தமிழ்நாட்டில் தேர்தலை நடத்துவதற்கு ஒரு இரண்டு மூன்று விஷயங்கள் தெளிவுபட வேண்டும். அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் அவர்களோடு அரசியல் கூட்டணிக்கு தயாராக இருக்கிறார்களா? தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலை பிஜா பாஜே பாஜகவோடு சேர்ந்து எதிர்கொள்வார்களா என்கிற திடமான கேள்விக்கு காத்திருக்கிறார்கள். என்னை மன்னித்து விடுங்கள். இல்லை என்று எடப்பாடி அழுத்தம் திருத்தமாக ஒரு முடிவெடுத்தால் அவர்களால் நாளை மறுநாள் அதிமுகவில் பிளவை ஏற்படுத்த முடியும். இது எந்த மத்திய அரசுக்கும் சாத்தியம்தான். மோடி தலைமையில் இருக்கிற ஆட்சி தர்மங்களை பற்றியும் நியாயங்களை பற்றியும் எப்போதும் கவலைப்படுவதில்லை. அநேகமாக உடைத்து விடுவார்கள். ஒரு முயற்சி செய்தார்கள் சசிகலா, ஓபிஎஸ், அதில் திரு பழனிசாமி மிக திறமையாக அரசியல் நிகழ்வுகளை கையாண்டு தவிர்த்து வெற்றியடைந்து விட்டார். தொடர்ந்து முடியுமா என்பது எனக்கு சொல்ல தெரியவில்லை. குறைந்தபட்சம் எதுவும் நடக்கலாம். அதிமுக வெற்றிகரமாக உடைக்கப்படுமானால், இன்னும் கொஞ்சம் வெளிப்படையாக சொல்ல வேண்டுமானால், பேச வேண்டுமானால், வழக்குகள் காத்திருக்கின்றன சில அமைச்சர்களுக்கு எதிராக, அவைகளை வைத்தே கூட கட்சியை உடைத்துவிட இயலும். திரு விஜய் ஆரம்பித்திருக்கிற நடிகர் விஜய் வெற்றி கழகமா தோல்வி கழகமா அதை தீர்மானிக்க வேண்டிய தேர்தல் அடுத்து வருகிற எப்போது வந்தாலும் தமிழக சட்டமன்ற தேர்தல். ஆனால் அவருக்கு ஆசை இருக்கிறதே தவிர பதவி நாற்காலியில் அமருவதற்கு தகுந்த அனுபவம் இல்லை.
எம்ஜி ராமச்சந்திரன் கட்சி ஆரம்பித்த போது கூட அவருக்கு கொஞ்சம் கூட அரசியல் இருந்திருந்தாலும் கூட அனுபவம் போதவில்லை. அன்றைக்கு அவர் கூட இருந்து அரிச்சுவடிகளை, அரசியல் அரிச்சுவடிகளை அவருக்கு கையை பிடித்து ஆனா ஆவண்ணா எழுதி எழுத கற்றுக் கொடுத்தவர் முதுபெரும் தலைவர்களில் இந்திய அரசியல் ஒருவரான தோழர் எம் கல்யாண சுந்தரம். இதை யார் மறந்தாலும் நான் மறக்க இயலாது. எனவே ஒரு அனுபவமிக்க அரசியல் தலைமை, அரசியல் கட்சி விஜய்க்கு கூட்டு தேவைப்படுகிறது. அது பிஜேபியாக இருக்கலாம். பிஜேபியும் வெற்றி கழகம் விஜய், நடிகர் விஜயின் கட்சியும் சேருமானால் அது ஒரு மிக பலமான அணியாக அமையும். அதை வைத்தே தேமுதிகவும் பாமகவும் அவர்களோடு இணைந்து விடக்கூடும். இது நடந்து விடுமானால் நடக்கக்கூடாது என்று நான் நம்புகிற இறைவனை மனமாற பிரார்த்திக்கிறேன். அவர்கள் ஆட்சி அமைத்து விடுவார்கள். கொஞ்சம் அப்படி இப்படி தேவைப்பட்டால் கூட ஒரு பத்து எம்எல்ஏக்களை ஆட்சி அமைக்க கொண்டு வந்துவிட முடியும். இந்த சூழ்நிலையில் திரு பழனிசாமியினுடைய திறமை மீது எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. ஆனால் அரசியலில் பிடிவாதம் என்றைக்கும் இருக்கக்கூடாது. நான் பிடிவாதம் என்று சொல்வது கொள்கை பிடிவாதத்தையும் சேர்த்துத்தான். அரசியலில் எந்த கட்சியும் அன்டச்சபிள் அல்ல, தீண்டத்தகாதவர்கள் அல்ல. எந்த கொள்கையும் தீண்டத்தகாதவர்கள் அல்ல. காங்கிரஸோடு பிஜேபியோடு கூட்டு வைத்தவர்கள் திமுக, அண்ணா திமுக. வெளியில் இருக்கிற போது திட்டுவார்கள், ஒன்றாக இருக்கிற போது அவர்கள்தான் உலக ஒரே உத்தமர் என்று புகழ்ந்து பேசுவார்கள். எனவே இந்த சூழ்நிலையில் மிக மிக நண்பர்களே, கொஞ்சம் இறங்கி வந்து மனம் திறந்து பேச வேண்டுமானால், வழி இல்லாத மனிதன் இன்னும் பிறக்காத மனிதன், தோல்வியடையாத மனிதன் இன்னும் தோன்றாத மனிதன். எனவே முடிவெடுக்க வேண்டிய அவசியம், கடமை திரு பழனிசாமிக்கு இருக்கிறது. அவர் சரியான முடிவெடுக்கவில்லை என்றால் நிலைமை அவர் கைமீறிவிடும். இதை யாருக்கும் எச்சரிக்கையாகவோ கவலையோ பயத்தையோ உண்டாக்க நான் கருதி இந்த சொற்களை நான் உச்சரிக்கவில்லை. பல நேரங்களில் என்னுடைய கனவுகள் பொய்த்து போகின்றன, என் அச்சங்கள் நடந்து விடுகின்றன. என்னுடைய துரதிருஷ்டம், நான் வந்த வழி அப்படி இருக்கலாம். எனவே அடுத்த சில மாதங்களில் ஏற்படக்கூடிய அரசியல் நகர்வுகளில் திரு பழனிசாமிக்கு பெரும் பங்கு இருக்கிறது என்பதை மட்டும் நான் மனமாற உணர்கிறேன். இப்போது பதிவு செய்கிறேன். முடியுமானால் ஒன்றிரண்டு பதிவுகளில் பின்னால் தொடர்கிறேன். நன்றி.